ஒரு நாட்டோட சோல்ஜர்ஸ் எல்லாரும் ஒரு பெரிய காட்டை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்போ ஜிப்ரோன் ஒருத்தன் அந்த காட்டுல இருக்கிற ஒரு லேக்ல தண்ணி குடிக்கும் போது அதுக்குள்ள இருந்து ஒரு கோல்டு காயின் எடுக்கிறான். இவன் எடுக்கிறத அந்த லேக்குக்குள்ள இருந்து உடம்பு ஃபுல்லா கோல்டு காயின் வச்சிருக்கிற ஒரு பொண்ணு எட்டி பாக்குறா. அப்போ அவன் கூட நிறைய பேர் இருக்கிறத பார்த்து லேக்குக்கு மேல வந்து பயங்கரமா கத்திக்கிட்டே டான்ஸ் ஆடுறா. அவ கத்துறதுனால அந்த காட்டுல இருக்கிற எல்லாரும் அவளோட குரலுக்கு வசியமாகி ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி வெட்டி சாவடிச்சுக்கிட்டே அவகிட்ட போக ட்ரை பண்றாங்க. ஆனா எல்லாருமே அந்த லேக்குக்குள்ள மூழ்கி செத்துறாங்க. ஆனா ஜிப்ரோ மட்டும் அவளோட வாய்ஸுக்கு மயங்காம இருக்கான். ஏன்னா அவனுக்கு காது கேட்காது. இது தெரியாம அவ கத்திக்கிட்டே இருக்கா. ஆனா ஒரு யூஸும் இல்ல. இந்த பொண்ணை பார்த்த ஜிப்ரோ பயத்துல அந்த காட்டை விட்டு தப்பிச்சு போக பாக்குறான். ஆனா மரத்துல அடிபட்டு கீழே விழுந்து மயங்கி போயிடுறான். மயக்கத்துல இருந்து முழிச்சு பார்க்கும்போது நைட் ஆகிடுது. அதனால பக்கத்துல இருக்கிற ரிவர் ஓட்டின மாதிரியே தூங்கிடுறான். அப்ப அந்த பொண்ணு இவன் மட்டும் எப்படி என்னோட வாய்ஸுக்கு வசியமாகாம இருக்கான்னு அவனை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறான். அதனால தூங்கிட்டு இருக்கிறவனை கொஞ்சிக்கிட்டே கட்டி பிடிச்சு படுத்துக்கிறான். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஜிப்ரோ அந்த பொண்ணு அவனை கட்டி பிடிச்சிருக்கத பாக்குறான். அப்போ அவ ஜிப்ரோவை பார்த்து வெக்கப்பட்டு ஓடுறா. அப்போ அவன் அவ கையை பிடிக்கிறான். அப்போ அவ உடம்புல ஒட்டி இருக்கிற கோல்டு அவன் கையோடய வந்துடுது. அப்பதான் அவன் நோட் பண்றான் அந்த கோல்டு அவ உடம்புல இருக்க சதையோட ஒட்டி இருக்குன்னு. அது அவ உடம்புல இருக்க சதையோட ஒட்டி இருக்குன்னு. அதுக்கப்புறம் அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே பின்னாடியே போறான். அவளும் இவனை அட்ராக்ட் பண்ற மாதிரியே டான்ஸ் ஆடிக்கிட்டே இவன் கிட்ட க்ளோஸ் ஆகி அவனை கிஸ் பண்றான். அப்போ ஜிப்ரோவும் லைட்டா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே அவளை கிஸ் பண்ற மாதிரியே கிட்ட வந்து அவளை செம்மடி அடிச்சு அவ உடம்புல ஒட்டி இருக்கிற அந்த கோல்டு காயின் எல்லாத்தையுமே கையோட புடுங்கி புடுங்கி எடுக்கிறான். அப்போ அவளோட உடம்புல இருந்து பிளட் பயங்கரமா வருது. ஆனாலும் ஜிப்ரோ விடாம அந்த காயின் எல்லாத்தையுமே அவ உடம்புல இருந்து புடுங்கி எடுத்து அவளை சாவடிச்சு அங்க இருக்கிற ரிவர்ல தள்ளி விட்டுறான். அதுக்கப்புறம் அவனும் அது எல்லாத்தையுமே மூட்டை கட்டி எடுத்துட்டு அந்த காட்டை விட்டு போயிட்டு இருக்கான். இதே டைம் அவ உடம்புல இருந்த பிளட் வேக வேகமா அந்த காட்டுல இருக்கிற வாட்டர் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. இதே டைம் இவனும் டயர்ட் ஆகி ரிவர்ல ஓடிட்டு இருக்க அந்த தண்ணியை குடிச்சிட்டு இருக்கும்போது சடனா அந்த தண்ணி பிளட் ஆகுது. அது தெரியாம அதை குடிச்சிடறான். அதனால அவனோட உடம்பெல்லாம் ஏதோ பண்ணுது. சடனா அவனுக்கு காது கேட்க ஸ்டார்ட் ஆயிருது. ஃபர்ஸ்ட் டைம் அவனுக்கு காது கேட்கறதுனால பயப்படுறான். ஆனா போக போக அவனுக்கு காது கேட்குதுன்னு நினைச்சிட்டு சந்தோஷப்படுறான். அப்போ செத்து போயிட்டு தான் நினைச்ச அந்த பொண்ணு திரும்பவும் உயிரோட வந்து அவ உடம்புல கோல்டு இல்லாததை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு பயங்கரமா கத்திக்கிட்டே டான்ஸ் ஆடுறா. இப்ப ஜிப்ரோக்கு காது கேட்கறதுனால அவளோட வாய்ஸுக்கு மயங்கி அவகிட்ட ஓடி வரான். ஆனா அவனும் அந்த லேக்குக்குள்ள மூழ்கி செத்தே.